என் பெயர் விஸ்வா. எனக்கு இருபத்தி மூணு வயது ஆகிறது. நான் கல்லூரியில் படித்து வருகிறேன். எனது அப்பா பெயர் பாண்டியன். என் அம்மா பெயர் கிருஷ்ணவேணி. என்னுடன் பிறந்தவர்கள் வேறு யாரும் கிடையாது. என் குடும்பத்தில் நான் மட்டும்தான். என் வீட்டில் நான் மட்டும்தான் என்பதால் என்னை செல்லமாகவும் சந்தோஷமாகவும் பார்த்து கொண்டார்கள். எங்களுக்கு சொந்தம் இருந்தாலும் நாங்கள் பெரிதாக உதவியும் கேட் சொந்தக்காரர்களிடம் செல்ல மாட்டோம். என் அப்பா சொந்தமாக தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். அவர் வாங்கும் சம்பளத்தில் எங்கள் குடும்பம் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம். இப்படி இருக்க ஒரு நாள் எனது அம்மாவிற்கு திடீரென இருதய வலி வந்தது. அவர் இருதய வலியால் வீட்டிலேயே மயங்கி கீழே விழுந்தார். அன்று நானும் என் அப்பாவும் பதறிப்போய் மருத்துவமனையில் அனுமதித்தோம். மருத்துவமனையில் நாங்கள் எவ்வளவோ செலவழித்தும் என் அம்மாவை எங்களால் காப்பாற்ற முடியாமல் அவர் இறந்து விட்டார். எனக்கும் அப்பாவிற்கும் ஒன்றும் புரியவில்லை. வாழ்க்கையே இருண்டது போல ஆகிவிட்டது. என் அம்மா கையால் நானும் அப்பாவும் விதவிதமாக சாப்பிட்ட எங்களுக்கு வெளியே உள்ள உணவகத்தில் சாப்பிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. இப்படி இருக்க தினந்தோறும் உணவகத்தில் சாப்பிட்டதால் எனக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போனது. எனக்கு வயிற்று பிரச்சனை ஏற்பட்டதால் நானும் எனது அப்பாவும் மருத்துவமனைக்கு சென்று வந்தோம். உடனே அப்பா, மருத்துவர் சொன்னது போல மாத்திரையை சரியாக போட்டு விடுப்பா, அப்போதுதான் உனக்கு உடல்நிலை சரியாகும் என்று கூறினார். உடனே என் அப்பாவிடம், எத்தனை மருத்துவமனைக்கு சென்று எத்தனை வைத்தியம்தான் பார்ப்பது, சரி என்னதான் செய்வது, நீங்கள் சொல்வதால் இந்த மாத்திரையை போட்டுக்கொள்கிறேன் என்றான். உடனே என் அப்பா, என்னப்பா செய்வது, உங்க அம்மா இருந்தவரை நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவள் போன பின்பு நாம் உணவகத்தில் கண்டதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு நம் உடல்நிலை மோசமாகிவிட்டது. எனக்கும் உணவகத்தில் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒற்று கொள்ளவில்லை. அம்மா இருந்திருந்தால் நமக்கு இந்த நிலை வந்திருக்குமா என்று வருத்தப்பட்டார். உடனே விஸ்வா, எனக்கு மட்டும் அம்மா இல்லை என்பது வருத்தம் இல்லையா? அதையே நினைத்து கவலைப்படாமல் வேலையை பார்க்கலாம் அப்பா, கவலைப்படாதீங்க, நான் என் உடம்ப சரியா பார்த்து கொள்கிறேன் என்றான். உடனே பாண்டியன் இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்து, ஒரு வேலைக்காரியை வைத்தால் சரியாக வராது, நான் இன்னொரு திருமணம் செய்து கொண்டால்தான் நல்லது. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, என் பையனுடைய உடல்நிலைதான் முக்கியம் என்று இன்னொரு திருமணம் செய்ய முடிவு செய்தார். பாண்டியன் யோசித்துவிட்டு அவரது நண்பன் மூலம் பெண்ணை பார்க்க ஆரம்பித்தார். அந்த பெண்ணின் பெயர் கோகிலா. அந்த பெண்ணிற்கு அப்பா அம்மா என்று யாரும் கிடையாது. அவள் தனது பாட்டி வீட்டில்தான் வாழ்ந்து வந்தாள். அவள் அழகாக இருந்தாலும் அவரை பெண் பார்க்க வந்தவர்களெல்லாம் வரதட்சணைக்காக ஆசைப்பட்டு அவளை திருமணம் செய்ய ஒற்று கொள்ளாமல் இருந்தனர்.
அதனால் அவள் திருமணம் ஆகாமலேயே தனது பாட்டி வீட்டில் வசித்து வந்தாள். இப்படி இருக்க அவளுக்கும் முப்பது வயதாகிவிட்டது. இனிமேல் அவளுக்கு திருமணம் ஆகாது என்ற நிலையில் அவள் உறவினரால் ஒருவர் மூலமாக இரண்டாவது திருமணத்திற்கு உன்னை பெண் கேட்கிறார்கள் என்ற தகவல் வந்தது. தனது வாழ்க்கையை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த அவள் தனது பாட்டியின் நிலையும் மோசமாகும் நிலையில் இருந்தது. இதையெல்லாம் யோசித்த அவள் இரண்டாவது திருமணத்திற்காக சம்மதித்தாள். பிறகு பாண்டியனை திருமணம் செய்து கொண்டாள். இப்படியே போக திருமணம் முடிந்தது. முதலிரவுக்காக சென்ற அவள் பாண்டியனுடன் பேசிக் கொண்டிருக்க பாண்டியன், எனக்கு இந்த திருமணத்தில் பெரிதாக உடன்பாடு இல்லை. இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டதே என் பையன் விஸ்வாவிற்காகத்தான். எனக்கு நல் எல்லாமாகவும் இருந்த எனது கிருஷ்ணவேணியை தவிர நான் யாரையும் நினைத்து கூட பார்த்ததில்லை. அவளுக்கு பிறகு நான் அதிகமாக நினைத்தது என் மகனைத்தான். விஸ்வா என்றால் எனக்கு மிகவும் பிரியம். அவனை கவனித்து கொள்ள ஆளில்லாததால் தான் நான் இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டேன். அவனை கிருஷ்ணவேணி நன்றாக பார்த்து கொள்வாள். நீயும் அவனை சந்தோஷமாக பார்த்து கொள்வாயா என்று பாண்டியன் கேட்க உடனே கோகிலா நானும் அவனை சந்தோஷமாக பார்த்து கொள்வேன் என்று கூறினாள். எனக்கு முதலிரவில் மேலெல்லாம் விருப்பம் கிடையாது என்று பாண்டியன் கூற கோகிலா நானும் அதை தான் நினைத்தேன். என் மனதில் என்ன நினைத்ததோ அதையே நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். நம்ம பையனை நல்லபடியா பார்த்துக்கிறேன் என்றாள். இப்படியே இரண்டு நாட்கள் போக மூன்றாவது நாள் இருவருக்கும் உள்ள நெருக்கத்தினால் அன்று முதலிரவை நடத்தி முடித்தனர். இருவரும் தங்கள் அறையை சாத்திவிட்டு ஒன்றாக இருக்கும்போது விஸ்வா அங்கே வந்தான். அறைக்கு பக்கத்தில் விஸ்வா நின்று கொண்டிருக்க இருவரும் பேசிக்கொள்ளும் சத்தத்தை கேட்டு தன் அப்பா சந்தோஷமாக இருப்பதை தெரிந்து கொண்ட அவன் சந்தோஷப்பட்டான். தன் அப்பா எத்தனை நாட்கள் தனக்காக மாடா உழைத்தார், இனிமேலாவது அவர் சந்தோஷமாக இருக்கட்டும் என்று நினைத்தான். இப்படி இருக்க மறுநாள் காலையில் தன் சித்தி விஸ்வாவை வந்து விஸ்வா எந்திரி, கல்லூரிக்கு மணியாகிவிட்டது என்றாள். விஸ்வாவிற்கும் பாண்டியனுக்கும் பிடித்த உணவை கோகிலா சமைத்து கொடுத்தாள். அவர்களை பாசமாக பார்த்து கொண்டாள். விஸ்வாவும் கல்லூரிக்கு சென்றுவிட்டு தனது புத்தகத்தை மறந்ததால் திரும்பவும் வீட்டிற்கு வந்தான். அப்போது கோகிலா குளித்து கொண்டிருப்பதற்காக அரைகுறை ஆடையுடன் நின்று கொண்டிருந்தாள். உடனே விஸ்வா கோகிலாவை பார்த்து, ஐயோ தெரியாமல் வந்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறினான். உடனே கோகிலா, பரவாயில்லை, நீ புத்தகத்தை எடுக்கத்தானே வந்தாய், கல்லூரிக்கு சென்று வா என்று கூறினாள். சரி என்று விஸ்வா வெளியே சென்றவன் தன் சித்தியை தவறான எண்ணத்துடன் பார்க்க வேண்டும் என்பதற்காக அரைகுறை ஆடையுடன் வேலை பார்ப்பதை ரசிக்க ஆரம்பித்தான்.
இது கோகிலாவிற்கு தெரியாது. அவன் சிறிது நேரம் பார்த்து கொண்டு விட்டு அவன் தன் மனதில் நாம் இப்படியெல்லாம் பார்த்து கொள்ளக்கூடாது, அவர் நமக்கு அம்மா மாதிரி என்று நினைத்து கிளம்பி விட்டான். அன்று கல்லூரிக்கு சென்று விஸ்வா தனது மோட்டாரில் வீட்டிற்கு வரும் வழியில் இடையில் அவனது அப்பா பாண்டியன் நின்று கொண்டிருந்தார். அவர் விஸ்வாவை கொஞ்சம் நில்லுப்பா, உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று கூறினார். உடனே விஸ்வா, அப்பா நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்க என்று கேட்க பாண்டியன் உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கே நின்று கொண்டிருந்தேன் என்று கூறினார். சொல்லுங்கப்பா, உடல்நிலை ஏதும் சரியில்லையா என்று கேட்க பாண்டியன் அதெல்லாம் ஒன்றுமில்லை, உன்னிடம் கேட்காமல் நான் எதுவும் செய்வது கிடையாது. நான் திருமணம் செய்து கொண்டதை பற்றி என்னை நீ தவறாக நினைத்து கொண்டாயா? நீ உடல்நிலை சரியில்லாமல் கஷ்டப்படுவது என்னால் பார்க்க முடியவில்லை. என் மகன் ஒரு நல்ல சாப்பாடு கூட சாப்பிட முடியவில்லை. இந்த வருத்தம் என் மனதில் இருந்தது. அதனால்தான் நான் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டேன். இதை பற்றி உனக்கு ஏதும் வருத்தமா என்று கேட்டார். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதப்பா, இப்போதான் நான் நன்றாக இருக்கிறேன். எனக்கு உடல்நிலை இப்போது சரியாகிவிட்டது. எல்லாம் நீங்கள் திருமணம் செய்ததால் தான் நடந்தது. எனக்கு ஒரு வருத்தமும் கிடையாது. நீங்கள் சந்தோஷமாக இருங்கள் என்றான். சரிப்பா, இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. நீ வீட்டுக்கு போ, நான் வரேன் என்று கூறிவிட்டு கிளம்பிவிட்டார். அப்பா நீங்கள் வாங்கள், இருவரும் ஒன்றாக வீட்டிற்கு மோட்டார் வாகனத்தில் சென்று விடுவோம் என்று கேட்க, ஒரு வேலை இருக்கிறது, நீ வீட்டிற்கு செல் என்று கூறினார். அடுத்த நாள் காலையில் ராஜேஷ் மாடியின் மேல் நின்று உடற்பயிற்சி செய்து கொண்டிருந்தான். உடனே மாடியின் மேல் சுத்தம் செய்வதற்காக வந்த கோகிலா அங்கு வந்தாள். உடனே கோகிலா, நீ உடற்பயிற்சியெல்லாம் செய்வியா என்று கேட்டாள். அதற்கு விஸ்வா, நான் எப்பொழுதுமே உடற்பயிற்சி செய்து கொண்டேதான் இருப்பேன். சில நாட்கள் உடல்நிலை சரியில்லாததால் செய்ய முடியவில்லை என்று கூறினான். சரி, நீ உடற்பயிற்சி செய்யும் போது என்னையும் உன்னுடன் சேர்த்துக்கொள் என்று கோகிலா கேட்டார். அதற்கு விஸ்வா, இப்படியெல்லாம் உடற்பயிற்சிக்கு வரக்கூடாது, மிகவும் இறுக்கமான உடையைத்தான் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கூறினான். அதற்கு கோகிலா, சரி இரு, நான் சென்று அந்த ஆடையை அணிந்து வருகிறேன் என்று கூறிட்டாள். இவனும் தன் சித்திக்கு உடற்பயிற்சியை சொல்லிக் கொடுப்பது போல அவளை தவறாக தொட்டு கொண்டிருந்தான். அது அவளுக்கும் தெரியும். ஆனால் அவள் எதையும் கண்டு கொள்ளாதது போல் இருந்துவிட்டாள். இப்படியே போக இரவு பாண்டியன் வீட்டிற்கு வந்தான். அப்பொழுது கோகிலா தனது அறையில் அமர்ந்திருந்தாள். உடனே பாண்டியன் கோகிலாவிடம், இன்று நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு கோகிலா உடனே நானும் தான் என்று கூறினாள்.
பாண்டியன் அலுவலகத்தில் இன்று வேலை அதிகமாக இருந்தது. அதனால் தான் கொஞ்சம் மது அருந்திவிட்டு வந்தேன் என்று கூறினார். உடனே கோகிலா, சரி, உங்களுக்கு அலுவலக வேலையை மட்டும் பார்க்காமல் என்னையும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள் என்றாள். கோகிலா ஆசையாய் பாண்டியனை கட்டிப்பிடிக்க மது போதையில் இருந்ததால் வேண்டாமா, எனக்கு ரொம்ப களைப்பா இருக்கு, நான் தூங்குறேன் என்று சொல்லிவிட்டு படுத்து விட்டான். கோகிலாவின் ஆசையும் கலைந்தது. இதை நினைத்து அவள் வெறுப்படைந்தாள். தன் ஆசையை அடக்கி கொண்டு கவலையுடன் அமர்ந்திருந்தாள். உடனே கல்லூரி சென்று வந்த விஸ்வா அவளை பார்த்து, ஏன் இப்படி இருக்கிறீங்க, ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று கேட்க எதுவுமே சொல்லாமல் உட்கார்ந்து இருந்தாள். நான் கேட்கிறேன், ஏன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க என்று விஸ்வா கேட்க உடனே கோகிலா என்ன சொல்லி என்ன ஆக போகுது என்று அழுது கொண்டிருந்தாள். அப்புறம் ஏன் அழுகுறீங்க, அப்பா ஏதாவது சொன்னாங்களா என்று விஸ்வா கேட்க உடனே கோகிலா, உங்க அப்பா ஏதாவது சொன்னாதான் பரவாயில்லையே, அவர் தான் எதுவுமே சொல்ல மாட்டாரே, குடிதான் முக்கியம் என்று அவருக்கு அவர் பாட்டுக்கு போறாரு வராரு, நான் ஒரு மனுஷன் இங்க இருக்கேன் என்று அவருக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியல, எல்லாமே அவங்க அவங்க சந்தோஷத்தை தான் பார்க்குறாங்க, எனக்குன்னு ஆசைகள் எதுவும் கிடையாதா? இந்த வீட்டில் உங்க அப்பாவுக்கு நான் ஒரு மிஷின் போல தெரிகிறேன். உங்களுக்கு சமைக்கணும், வீட்டு வேலை செய்யணும், துணி துவைக்கணும், மறுபடியும் சமைக்கணும், வீட்டு வேலை செய்யணும், துணி துவைக்கணும், எனக்குன்னு எந்த ஆசையும் கிடையாதா என்று கோகிலா விஸ்வாவிடம் கூறினாள். உடனே விஸ்வா, அதான் நான் இருக்கேன்ல, எதுக்கும் கவலைப்படாதீங்க என்று கோகிலாவிற்கு விஸ்வா ஆறுதல் கூறினான். நீங்க ஏன் இப்போ இப்படி இருக்கீங்க, வாங்க போய் சாப்பிடலாம் என்று விஸ்வா கூப்பிட அவள் எதுவும் பேசாமல் அமர்ந்திருந்தாள். உடனே விஸ்வா அவள் கையை பிடித்து வாருங்கள் என்று இழுக்க அவன் தடுக்கி அவள் மேலே தடுக்கி விழுந்தான். அவளுக்கு இருந்த ஆசையால் அவள் அன்று விஸ்வாவுடன் தனிமையில் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து அன்று இருவரும் ஒன்றாக தனிமையில் இருந்தனர். கோகிலாவும் தனது ஆசையை விஸ்வாவின் மூலம் தீர்த்து கொண்டாள். இப்படியே போக அடுத்த நாள் கல்லூரி சென்று விஸ்வா வீட்டிற்கு வரும்போது தனது அப்பாவிற்கு ஒரு மதுபாட்டிலை வாங்கி வந்து கொடுத்து, என் நண்பனின் அப்பா வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார், அவர் இந்த மதுபாட்டில் உங்களிடம் கொடுக்க சொன்னாராம் என்று தன் அப்பாவிற்கு கொடுத்தான். பாண்டியன் மதுவை பார்த்த மகிழ்ச்சியில் அதை திறந்து அங்கேயே வைத்து குடித்தான்.
தன் அப்பாவிற்கு மகனே மதுவை ஊற்றி கொடுத்தான். அவர் போதும் என்றாலும் இருப்பா என்று நிறைய நிறைய ஊற்றி கொடுத்தான். நல்லா குடிச்சிட்டு சந்தோஷமா இருங்கப்பா என்று தன் அப்பாவை நிறைபோதை ஆகும் வரை குடிக்க சொல்லிக் கொண்டே இருந்தான். அவரும் குடித்து கொண்டு இருந்தார். பிறகு அவர் அங்கேயே படுத்து உறங்கிவிட்டார். தன் அப்பா உறங்கியதை உறுதி செய்து கொண்ட விஸ்வா அவர் உறங்கியதும் தன் அப்பாவின் அறைக்கு சென்று தன் சித்தியுடன் தனிமையில் இருக்க ஆரம்பித்தான். இப்படியே அவன் அடிக்கடி நடந்து கொண்டான். இதனால் பாண்டியருக்கு இருவரின் மேல் சந்தேகம் ஏற்பட்டது. ஒரு நாள் பாண்டியன் வெளியூர் செல்கிறேன், வருவதற்கு இரண்டு நாள் ஆகும் என்று கிளம்பிக் கொண்டிருந்தார். அப்போது தனது மனைவியிடமும் நான் வர இரண்டு நாட்கள் ஆகும், இருவரும் பத்திரமாக இருங்கள் என கூறிக்கொண்டு தனது துணிப்பைகளை எடுத்து வைத்தார். அப்பொழுது கோகிலா விஸ்வா தனது கைகளை வைத்து அங்கும் இங்கும் தொட்டு கொண்டிருந்தான். கோகிலா பாண்டியனிடம், என்னங்க முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்லை, ஒரு நாள் இருந்துட்டு மெதுவா வாங்க, ஒன்னும் அவசரமில்லை என்று கூறினாள். பாண்டியனும் சரி என்று கிளம்ப இருவரும் சந்தோஷப்பட்டு கொண்டிருப்பது பாண்டியனுக்கு தெரிய வந்தது. பாண்டியன் வெளியே சென்றவுடன் இருவரும் கதவை சாத்திவிட்டு இனிமேல் எந்த பயமும் கிடையாது, நாம் சந்தோஷமாக இருக்கலாம் என்று தனிமையில் இருக்க ஆரம்பித்தனர். இதை ஜன்னல் ஓரமாக நின்று பார்த்த பாண்டியன் தனது மகனும் மனைவியும் இப்படி செய்கிறார்களே என கதறி அழுதான். இருவரும் தனக்கு துரோகம் செய்ததை நினைத்து அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் மகன் ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்பட்டதால் தான் நாம் திருமணமே செய்தோம். ஆனால் இருவரும் இப்படி நடந்து கொண்டதை நினைத்து வேதனை அடைந்தான். யாரெல்லாம் நான் நம்பி இருந்தேனோ அவர்களெல்லாம் எனக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்களே. கிருஷ்ணவேணி, நான் உனக்கு செய்த துரோகத்திற்கு இதெல்லாம் எனக்கு தேவைதான் என கதறி அழுது கொண்டிருந்தான். இதெல்லாம் வெளியே தெரிந்தால் நான் எப்படி இந்த ஊரில் தலை காட்டுவேன்? இதெல்லாம் வெளியே தெரிந்தால் என் சொந்த பந்தமே எல்லாம் என்னை காரி துப்புமே, என் குடும்பமே பாழாய் போனதே. இப்படி ஒரு கேடு கெட்ட செயலை பார்த்த பிறகுதான் நான் உயிரோடு இருக்க வேண்டுமா என தன்னைத்தானே அடித்து கொண்டான். பின்பு அவர் வெளியூருக்கு சென்று வீட்டிற்கு வருவது போல மது அருந்திவிட்டு வந்தார். கோகிலா அமர்ந்திருப்பதை பார்த்த பாண்டியன், என்ன கோகிலா, ரொம்ப வேலையா இருந்தியா? இருக்கும் ஒன்றா இரண்டா, எந்த கவலையும் கிடையாது உனக்கு. வெளியில என்னைய பார்த்து ஊரே சிரிக்குது என்று பாண்டியன் கூறினார். உடனே கோகிலா, எதுக்கு சிரிக்குது, குடிபோதையில் உளராதீங்க, போய் தூங்குங்க என்றாள்.
பகல்லையும் குடிக்க வேண்டியது, ராத்திரியிலும் குடிக்க வேண்டியது என்று முணங்கினாள். உடனே பாண்டியன், ஆமாண்டி, நீ பண்ணின காரியத்துக்கு குடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். எனக்கு அப்படியே எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம் போல இருக்கு என்றான். உடனே கோகிலா எதுவும் தெரியாதது போல, என்ன ஆச்சு உங்களுக்கு என்று கேட்க, உடனே பாண்டியன், ஒன்னும் ஆகல, நான் கட்டி காப்பாத்தின கௌரவம் எல்லாம் போயிடுச்சு. உன்னை நம்பினேன், மகன்னு சொல்லியே கழுத்தை அறுத்துட்டியே. நீயும் அவனும் தனிமையில் இருப்பதை என் இரண்டு கண்களால் பார்த்து விட்டேன். பார்த்த அந்த நேரத்திலேயே என் இதயமே வெடித்தது போல இருந்தது. நீ எனக்கு இரண்டாம் தாரம்தான், ஆனால் நீ என் மனைவி, விஸ்வா என் பையன். விஸ்வாவுக்கும் உனக்கும் தான் மகன். உன்னோட வயசுக்கு நல்லது கெட்டது தெரியாதா? நான் உனக்கு ஒரு சொல்லணுமா என்று கூற உடனே என்னை மன்னித்து விடுங்கள் என்று கோகிலா அழ ஆரம்பித்தாள். நீ சாதாரணமாக சொல்லிவிட்டாய், ஆனால் இது எவ்வளவு பெரிய தப்பு. தீராத பழியை எனக்கு சுமத்திட்டியே, தீர்க்க முடியாத பாவத்தை பண்ணிட்டியே, என் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டியே. இதற்கெல்லாம் நான் தான் காரணம். இனி ஒரு நிமிடம் கூட நான் உங்களுடன் இருக்க மாட்டேன். இதற்கு என்னுடைய மரணம்தான் சரியான தீர்வாக இருக்கும் என்று கூற, என்னை மன்னித்து விடுங்கள், இது தப்புதான் என்று கூறினாள். மன்னிக்கக்கூடிய விஷயமா நீ பண்ணிருக்க என்று அவளை இரண்டு அறைவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார். தான் செய்த துரோகத்தையும் பாவத்தையும் தாங்க முடியாமல் கோகிலா மருந்தை வாங்கி குடித்து தற்கொலை செய்து கொண்டாள். குடும்பம் என்பது ஒரு சிறிய கண்ணாடி போல, அதில் சிறிய கல் விழுந்தாலும் உடைந்து சிதறிவிடும். அதுபோலத்தான் இந்த குடும்பமும் சிதறிப்போனது. இத்துடன் இந்த கதை முடிவடைகிறது.